கடவுளுக்கு தேவைப்படுறவங்க வச்சுக்கலாம். அதெல்லாம் சொல்றேன், தயவுபடி மாணவர்கள் பொட்டை எடுங்க. அதுக்காக சாமி கும்பிடலாம்னு சொல்ல, அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும், அண்ணா சொன்னதைப் போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை. வச்சுங்க, எனக்கு ஒன்றும் வேணாம்னு சொல்ல. ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் அவன் தெரியாது. எனவேதான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களை தாயாருக்கும் அப்பாவும் விபூதி வச்சுதான் வச்சுங்க, எல்லாம் குடிச்சிருங்க, சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டியை கட்ட உட்பட அரசியல் முடியும். கொள்கை இல்லாமல் போனால் அந்த அரசியல் கட்சி அழிந்துவிடும். அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி.
கரை வேட்டி கட்டி பொட்டு வைக்க வேண்டாம் என திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ.ராசா பேசியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள பாஜகவிலிருந்து மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா நம்முடன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ஹெச் ராஜா, இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. கரைவேட்டி கட்டி பொட்டு வைக்க வேண்டாம் என கூறியிருக்கிறார். அப்புறம் சங்கிகளுக்கும் திமுக காரர்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போய்விடும் என அவர் கூறியிருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மாற்று மதத்தினரை முஸ்லிம்கள் குல்லா வைக்க வேண்டாம், கிறிஸ்தவர்கள் சிலுவை அணிய வேண்டாம்னு சொல்ற தைரியம் இந்த ஆ.ராசா போன்ற ஹிந்து விரோத சக்திகளுக்கு தைரியம் வருமா? எதுக்கு இந்துக்கள்னா அவங்கள வந்து நீங்க என்ன வேணா பேசலாம். அவங்க துணை முதல்வர் சொல்வாரு, இந்துக்கள் மலேரியா டெங்கு கொசு போல அழிக்கணும்னு. இவர் இந்த மாதிரி பேசுவாரா? நான் அதனால்தான் தொடர்ந்து சொல்லி வரேன், திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியாக ஹிந்து விரோதிகள். அதனால்தான் ஒரு அல்லேலுயா சொல்லுகின்ற ஒரு ஹிந்து விரோதியை அறநிலைத்துறை அமைச்சராகவே வச்சிருக்காங்க, அறநிலைத்துறை அழிப்பதற்குன்னு நான் சொல்றேன். ஆகவே இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு நச்சு பாம்பு, இந்துக்களை அழிப்பதற்காக இருக்கின்ற ஒரு சக்தின்னு புரிஞ்சுக்கணும். நாம இதை 26 தேர்தலில் இந்துக்கள் சரியான பாடம் புகட்டணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப இருந்தாலுமே கூட அவருடைய பேச்சுல கடவுளை வணங்க வேண்டாம்னு கேட்கல, இந்த மாதிரி பொட்டு வைக்காதீங்க கரை வேட்டி கட்டி கொண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தானே முன்வைத்திருக்காரு. இதை எப்படி நம்ம இந்து விரோத ஒரு அமைப்புங்கிற மாதிரி எடுத்துக்க முடியும்?
பண்ணாதீங்க, பண்ணுங்க, ஆனா குல்லா போடாதீங்க, தாடி வச்சுக்காதீங்கன்னு பேசுவாரா?
அதே மாதிரியா நீங்க சர்ச்சுக்கு போங்க, ஆனா சிலுவை போடாதீங்கன்னு சொல்லுவாரா? இது என்ன பசப்பு வார்த்தை? இது அப்பட்டமான ஹிந்து விரோத தீய சக்திகள் இவர்கள். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சரா வச்சு துணை முதல்வராக வச்சிருக்காருல்ல நம்ம முதலமைச்சர். அவருக்கு எதிராக இந்தியா முழுக்க வழக்கு நடக்குது இல்ல. அவர் ஹிந்துக்களை வந்து டெங்கு மலேரியா கொசு போல அழிக்கணும்னு பேசினதுக்கு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஹிந்து விரோத நச்சு பாம்பு தான். ஆகவே அதை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க அதுல பாருங்க, அவர் ஏமாத்துறதுக்காக ஹிந்துக்களை நீங்க சாமி கும்பிடாதீங்கன்னு சொல்லல. அப்படி நான் நினைக்கிறேன், சங்கி இதை கட்ட சங்கின்னா கட்டாதவர் மங்கின்னு சொல்லிட்டு போறேன்னா அதை பத்தி எனக்கு என்ன இருக்கு? ஆனா இவங்களை நாம சரியா புரிஞ்சுக்கணும். இவர்களை நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன் நான்.
இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஹெச் ராஜா.